உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மேசராசி நண்பர்களுக்கு சரராசியாக இருக்கிறதுனால, 5 கிரகங்கள் சேர்க்கையே இருக்கிறதுனால இவங்களுக்கு மேசராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். 5 கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு வந்து பார்த்தாலும், ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் சூரிய பகவானும் குருவும் சந்திரன் வந்து ஆறாம் ராசி ஆறாம் கிரகமாக இருக்கிறதுனால 6 கிரகங்கள் உங்களுக்கு பரிமாற்றமாக இருக்கிறதுனால, ஒரு இடத்துல உட்காந்து ஆட்சி நடத்துறதுனால சூரியனும் சுக்கிரனும் சூரிய உச்சம் பெற்றதுனாலையும் சுக்கிரன் பரிமாற்றம் இருக்கிறதுனால, புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால, சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, குருவும் சூரியன் வீட்டில் குருவும் இருக்கிறதுனால, புத்திர காரகனாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த கிரகங்கள் 6 கிரகங்கள் ஒரு இடத்துல இணையும் போது கண்டிப்பாக வெளிநாடு வெளிதேச வாய்ப்பு கிடைக்க போகுது. படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் 2025 வெளிநாடு வெளிதேச வாய்ப்பு முழுமையாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா 6 கிரகங்களோட சேர்க்கை உங்களுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாடு போக வேண்டிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று உச்சம் பெறதுனால, சுக்கிர பகவானும் பரிவாற்றமாக இருக்கிறதுனால திருமண யோக பலன்கள் இந்த மேஷராசிக்கு கொடுக்க போகிறாருங்க. மேசராசிக்கு திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு 2025 தமிழ் வருடத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமண யோகம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ரொம்ப நாளாக திருமணம் ஆக தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த திருமண யோக பலன்கள் முழுமையாக சூரிய பகவானும் குருவும் சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் கண்டிப்பாக திருமண யோக பலன்கள் கொடுக்க போகிறார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திர செல்வங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையுமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பாக புத்திரக்காரகன் குருவாக இருக்கிறதுனால, புத்திரகாரகனும் குரு இருக்கிறதுனால, சுக்கிரனும் சூரியனும் பரிமாற்றம் இருக்கிறதுனால, சந்திரன் மதிக்காரகனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக 100% புத்திர செல்வங்கள் பிறக்க வேண்டிய யோகம் முழுமையாக இருக்குது. இந்த 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கிடைக்கும். மாற்றம் அதுதான் உங்களுக்கு அமைய போகுது. யோக செல்வங்கள் பிறகு போகுது. ஆனால் சனி பகவானும் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் புத்திர செல்வல் யோக பலன்கள் கிடைக்க போகுது. மேசராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் மிக முக்கியமான வருடமாக இருக்க போகுது. அடுத்தது சூரியன் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி உச்சம் பெறதுனால, சுக்கிரன் பரிவாற்றமாக இருக்கிறதுனால, புதன் பகவான் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால மே மாதம் 7ஆம் தேதிக்கு மேலே, மே மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் ஆதித்ய யோகத்தில் 3, 6 மறைவுஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு கட்டாதவங்களுக்கு வீடு கட்ட வேண்டிய யோகங்கள் முழுமையாக கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாய்ப்பு கிடைக்காது உங்களுக்கு. யோகா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்காது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏன்னா 5 கிரகங்களோட சேர்க்கை உங்களுக்கு வந்து மீண்டும் அமையாது. அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருஷம் 2025 மேஷராசிக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. இடம் வாய்ப்பு அமையாதவங்க அமையும். புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோக பலன்கள் கொடுக்க போகிறாரு.
வேலை வாய்ப்பு படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு இந்த 5 கிரகத்தோட வாய்ப்புகள் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு அமையும். படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யோகா, அதிர்ஷ்ட யோகா கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோக பலன்கு மாதிரி திடீர்னு வர வாய்ப்பு கண்டிப்பாக இந்த மேசராசி நண்பர்களுக்கு மிக சாதகமாக உள்ளது. இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப் ஒரு ஒரு ஸ்டெப்பு நீங்கள் மேலே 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 உயர போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு அதிர்ஷ்ட யோகம் 5 கிரகங்களோட 6 கிரகங்களோட வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு நீங்கள் மிஸ் பண்ணாமல் கரெக்டான முறையில் நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த 2025 நீங்கள் தான் திடீர் ஒரு அதிர்ஷ்ட யோகத்துக்காரர். மேஷ ராசி நண்பர்கள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்துக்காரங்கன்னு சொல்லுவேன். அனைத்து விஷயத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் யோகம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சனி பகவான்ன்றது தொழில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ஆதித்ய யோகத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனாலையும் தொழில் ஸ்தானத்தில் சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு ஒரு வாய்ப்பு அமையும். ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு யோக வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், நல்லது நடக்கும். அந்தளவுக்கு ஆதித்ய யோகத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிற தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால 100% கன்ஃபார்மாக யோக பலன்கள் முழுமையாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு சேர்ந்து வாழ வேண்டிய யோகமும் இந்த மேசராசி நண்பர்களுக்கு 5 கிரகத்தோட சேர்க்கை யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு சேர்ந்து வாழ வேண்டிய யோகம் ஆதித்ய யோகம், 5 கிரகங்கள் யோகம் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து சேர்ந்து வாழ்வாங்க. கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கிறவங்களும் சேர்ந்து வாழ வேண்டிய யோகம் முழுமையாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கிரகத்தோட சேர்க்கை இருக்கிறதுனால பூர்வீக சொத்து வகையில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அவங்களுக்கு சொத்து வந்து சேர வேண்டிய யோக பலன்கள் கொடுத்துருக்கிற இந்த மேசராசிக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி மேலே கண்டிப்பாக திடீர்னு ஒரு வாய்ப்பு, சொத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து அந்த சொத்துகள் தேடி வர ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த வருடமாகப்பட்டது உங்களுக்கு சாதகமான முறையில் சனி பகவான் கொடுக்க போகிறார். சனி பார்த்து சில பேர் பயந்துருப்பாங்க, சனி பகவான் சனி பயிற்சியாக போகிறாருங்க, நம்மளுக்கு நல்லது நடக்குமா கெட்டது வருமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வருடமாக, நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குது. ஆதித்ய யோகத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக சொத்துகள் பிரச்சனைக்கு தீர்ந்து உங்களுக்கு தேடி வர யோகம் வாய்ப்புகள் முழுமையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால சொத்து விவசாயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும், விவசாயத்தில் இருக்கிற தொழில் வளரும், பெருகும். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு தொழிலில் விவசாயத்துக்கு முக்கியத்துவமாக கொடுக்க போகிறாரு, கொடுத்துருக்கிறார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக இருக்கும். நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் காலபைரோட துணையும் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதனால் அந்த காலபைரோட துணை இருக்கிறதுனால காலபைரவரை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த உங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சமாக கொஞ்சம் அதுக்கு வச்சுட்டு அந்த காலபைரவத்தை வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அந்த ஒரு யோகமும் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். காலபைரவரோட வணங்கிட்டு வாங்க, காலபைரவரோட துணையை நீங்கள் கும்பிட்டு வாங்க. அதே மாதிரி முருகர் கடவுளை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. முருகரோட கடவுளை வணங்கிட்டு வந்தாவே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் முழுமையாக கிடைக்கும். யோகம்ன்றதால் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த 2025 5 கிரகம் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டம் இந்த வருஷத்தில் நீங்கள் கிடைக்கலன்னு நினைக்கல. 2025 மார்ச் மாதத்துக்கு அப்புறம் திடீர் அதிர்ஷ்ட யோகம் முழுமையாக இருக்குது, கண்டிப்பாக கிடைக்குது. நீங்கள் சொல்ல போகிறீங்க, ஐயா நான் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நடந்துச்சுங்க ஐயா, எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகம்ன்றது கண்டிப்பாக கிடைச்சதுங்க அப்படின்னு சொல்லலனாக்கா நீங்கள் எனக்கு என்னென்னு கேளுங்க.
இப்பயும் சொல்கிறேன், 5 கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அந்த 5 கிரகத்தோட சேர்க்கை உங்களுக்கு முழுமையாக இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் பெருகும். புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு புத்திர செல்வ யோகம் முழுமையாக இருக்கும். திருமண தடைகள் நீங்கி திருமண யோகம் ஒரு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். தொழில் வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வாய்ப்பு இந்த 2025 சனி பகவான் கொடுக்க போகிறாரு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வெளிநாடு வாய்ப்பு போக முடியறவங்களுக்கு போக முடியுமா முடியாத இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 5 கிரகத்தோட சேர்க்கை முழுமையாக இருக்குது, கண்டிப்பாக போயிடுவீங்க. சினிமா துறையில் இருக்கிற அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எனக்கு 5 கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் பயப்படாதீங்க, விடாமுயற்சியாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு இந்த 2025 100% முழுமையாக கிடைக்கும். தைரியமாக போராடுங்க, வெற்றி நிச்சயம். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை, உங்களுக்கு நல்லதே நடக்கும். 5 கிரகங்கள் சேர்க்க மிக அதிர்ஷ்டம். சுக்கிரனும் சூரியனும் சனியும் புதனும் குருவும் சந்திர யோகமும் மதிக்காரகன ராகு பகவானும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் 100% கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. தைரியமாக நீங்கள் போங்க, உங்களோட வேலையை நீங்கள் செய்யுங்க. இந்த 2025 நீங்கள் தான் டாப்பில் இருக்க போகிறீங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. தைரியமாக ஆதித்ய யோகத்தில் இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.